Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். Digital Exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உலகத்திலேயே இரண்டாவது பெரிய மொபைல் மார்க்கெட் எது அப்படின்னு கேட்டால் இந்தியா தான். இந்த இந்தியாவினுடைய மொபைல் மார்க்கெட்டினுடைய வேல்யூ அப்படின்றது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பில்லியன் டாலர்ஸ். இவ்வளவு பெரிய மொபைல் மார்க்கெட்டை யார் வந்து மெஜாரிட்டியாக கேப்சர் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு பெரிய மொபைல் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவை ஃபாரின் மொபைல் பிராண்ட்ஸ் தான். அந்த நைன்டி எயிட் பர்சன்ட்லேயும் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் யார் டாமினேட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தா சைனீஸ் கம்பெனிஸ் தான். எஸ், Xiaomi, Vivo, Oppo, Realme இது எல்லாமே China வை மையமாக கொண்ட சீன ஃபோன் நிறுவனங்கள். மீதி இருக்கக்கூடிய Samsung, ஆப்பிள் இதுவும் South Korean and American brands. இங்கே நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி எழுது. அது என்ன அப்படின்னு சொன்னால், ninety eight percent foreign brands தான் ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னா Indian Brands எங்கே இருக்குது? Indian Brands மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் சமீப காலம் வரைக்கும் அவர்கள் வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் தான் இந்தியன் மார்க்கெட்டில் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சைனீஸ் பிராண்ட்ஸுக்கு சவால் விடுக்கும் வகையில் ஒரு இந்தியன் மொபைல் கம்பெனி பிராண்ட் தற்போது மார்க்கெட்டில் வேகமாக வளர்ந்துக்கிட்டு வருது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம Geopolitics, டிஃபென்ஸ் நியூஸ், அப்புறம் டெக்னாலஜி சம்மந்தமான நியூஸ்களை டெய்லி வெளியிட்டுக்கிட்டே வரோம். இது மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து உங்களை வந்து அடையணும் அப்படின்னா அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நடக்கும். சைனீஸ் பிராண்ட்ஸுக்கு சவால் விடுக்கக்கூடிய அந்த இந்திய நிறுவனம் யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். டுவெண்ட்டி டென் இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி சாம்சங்குக்கே சவால் விட்ட ஒரு இந்தியன் மொபைல் பிராண்ட் இருந்துச்சு. அந்த பிராண்டு தான் இந்தியாவோட மொபைல் மார்க்கெட் ஷேர்ல நம்பர் ஒன் அன்டிஸ்பியூட்டட் கிங் அப்படின்ற பேரையும் பெற்றிருந்தது. அவங்க இந்தியன் மார்க்கெட்ல மட்டும் கிங் கிடையாது, Russia ல தங்களுடைய மொபைல்ஸை விற்க தொடங்கினதன் மூலமா யூரோப்பியன் மார்க்கெட்டுக்குள்ள என்டரான முதல் இந்தியன் ஃபோன் கம்பெனி அப்படின்ற பெயரையும் அந்த நிறுவனம் பெற்றது. இது போக ஹாலிவுட்டோட பிரபல ஹீரோ ஹியூ ஜாக்மேன் இந்த நிறுவனத்துக்கு பிராண்ட் அம்பாசிடராகவும் இருந்தார். இப்படி பல சாதனைகளை புரிஞ்ச அந்த இந்தியன் மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வேற எதுவும் கிடையாது, Micro Max. ஆனா அப்பேற்பட்ட ஜாம்பவானான மைக்ரோமேக்ஸை வெறும் அஞ்சே வருஷத்துல வீழ்த்திடுச்சு சைனீஸ் மொபைல் கம்பெனிஸ். இது எப்படி சாத்தியமாச்சு? ஒரு மொபைல் போனை தயாரிக்கிறது அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் கிடையாது. அதற்கு பின்னாடி எக்கச்சக்கமான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்கு. ஒரு ஃபோனை உருவாக்குறதுக்கு நமக்கு மைக்ரோ சிப்ஸ் தேவை, ப்ராசஸர்ஸ் தேவை, இது எல்லாம் இன்டகிரேட் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர் தேவை, அதற்கு பிறகு அதை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு அசம்பிளி லைன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியே இருந்தால் மட்டும்தான் இதை நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காட்ட முடியும். ஆனால் இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி நம்முடைய நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், இதில் பெரும்பாலான விஷயங்களை இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் தான் இருந்தது.
இதற்கான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கும் அப்போ இருந்த அரசாங்கங்கள் எந்த ஒரு முயற்சியுமே செய்யலை. இதனால இண்டஸ்ட்ரியலைசேஷன்ல இந்தியா ரொம்பவுமே பின்தங்கி இருந்தது. அப்போ மைக்ரோமேக்ஸ் என்ன பண்ணாங்க? மைக்ரோமேக்ஸ் ஒரு இந்திய நிறுவனம் தான். ஆனால் இந்தியாவில் ஃபோன் தயாரிக்கிறதுக்கான சூழ்நிலை இல்லாததுனால அவர்கள் தங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு யாரை நம்பி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா China வை தான் நம்பி இருந்தாங்க. China வில் நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்கும். அந்த ஃபேக்ட்ரிஸ் வெவ்வேறு சைஸில் வெவ்வேறு விதமான ஃபோனுக்கான இந்த ரா மெட்டீரியல்ஸை வந்து தயாரிப்பாங்க. இதை வந்து மைக்ரோமேக்ஸ் China கிட்டேருந்து வாங்கிக்கும். வாங்கிட்டு அதை அசம்பிள் பண்ணி, அதாவது வெவ்வேறு மாடலாக அசம்பிள் பண்ணி அதை ம தங்களுடைய மார்க்கெட்டில் புது புது ஃபோன்ஸாக அறிமுகப்படுத்தி விற்பனை செய்வாங்க. அதாவது மைக்ரோமேக்ஸே ஃபோனை உருவாக்கலை, ஆனால் ஃபோனுக்கான பார்ட்ஸை China கிட்டேருந்து வாங்கி அதை வந்து புதுசு புதுசாக அசம்பிள் பண்ணி மைக்ரோமேக்ஸ் வித்துட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில தான் China இந்தியாவை பார்க்குது. இந்தியா செல்போன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டாக உருவாகி இருக்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இனிமேல் நாம ஏன் மைக்ரோமேக்ஸுக்கு சப்ளை பண்ணணும், மாற நம்மளுடைய பிராண்ட்ஸை டைரக்டாக இந்தியாவில் குவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு China உள்ள நுழையுது. இப்போ China என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், எல்லா ப்ராடக்ட்ஸையுமே அவங்க சொந்தமாக உற்பத்தி பண்ணுறதுனால புது புது மாடல்ஸை அவங்களால சீக்கிரத்திலேயே மார்க்கெட்டில் வந்து களம் இறக்க முடியுது. அது மட்டும் இல்லை, இப்போது China நினச்சது அப்படின்னு சொன்னால் ஒரு ரா மெட்டீரியலை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு செவன் டு ஃபோர்டீன் டேஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால், அதையே மைக்ரோமேக்ஸ் China லேருந்து வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகிடும். China ஒரு புது ஃபோனை ஒரு வருஷத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதே அதே மாடலான இல்லது அதே ஃபீச்சர்ஸ் கொண்ட ஃபோனை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மைக்ரோமேக்ஸுக்கு குறைஞ்சது மூணுலேருந்து நாலு வருஷம் ஆகும். அதுக்குள்ளே சைனீஸ் ஃபோன்ஸ் வந்து அடுத்த மாடலுக்கு அப்கிரேடட் வெர்ஷனுக்கே போயிடுவாங்க. ஸோ இதனால வந்து சேல்ஸ் அப்படின்னு வரும்போது மைக்ரோமேக்ஸ் அடி வாங்க தொடங்குது. அவங்க கிட்ட இன்வென்ட்ரியில் அப் டு டேட் மாடல்ஸ் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாச்சு. அடுத்தது இரண்டாவது விஷயம், அது என்ன அப்படின்னா after sales service. So after sales சர்வீஸை பொறுத்த வரைக்கும் மைக்ரோமேக்ஸ் ரொம்பவுமே அடி வாங்குச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால், திரும்பவும் எந்த ஒரு ப்ராடக்டையுமே அவங்க ஓனாக உற்பத்தி பண்ணலை, மாறா அசம்பிள் தான் பண்ணாங்க. அதனால கஸ்டமர் கிட்ட இருந்து அவங்களுக்கு புகார் வரும்போது அந்த ஃபோனை உடனடியாக அவர்களால் ரிப்பேர் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாச்சு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டும் China லேருந்து வரணும். அப்போ சாதாரணமான ஒரு ரிப்பேர்னா கூட அதை லைன் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு குறைஞ்சது வாடிக்கையாளர் ரெண்டு மாதம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இதுவும் மைக்ரோமேக்ஸ் மீதான நம்பகத்தன்மையை அடியோட சாச்சிருச்சு. கடைசியாக பிரைசிங். China வை பற்றி நமக்கு நல்லா தெரியும். China அவர்களே உற்பத்தி பண்ணுறதுனால குறைந்த விலைக்கு அவர்களால் விற்க முடிஞ்சது. ஆனால் மைக்ரோமேக்ஸால் இந்த போட்டியில் தொடரவே முடியல. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியன் மொபைல் மார்க்கெட்லேருந்து இந்தியன் மொபைல் மேனுஃபேக்சரிங் கிங்காக கருதப்பட்ட மைக்ரோமேக்ஸ் வீழ்த்தப்பட்டுச்சு. இந்தியன் மார்க்கெட்டில் இந்த சைனீஸ் டாமினேஷனை ஒழிக்கவே முடியாதா அப்படின்னு எல்லாருமே ஏங்கிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் டகால்னு மார்க்கெட்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்துருக்கு Lava.
Lava நிறுவனம் எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா அது டூ தௌசண்ட் நைனில் தொடங்கப்பட்டுச்சு. ஆனாலும் தொடர்ந்து அவர்கள் அண்டர் பிளேயராகவே தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மைக்ரோமேக்ஸை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Micro Max எப்படி China கிட்ட தோத்து போச்சு அப்படின்றதையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால நேரடியாக China கிட்ட நம்மளால மோத முடியாது, அதற்கான சப்ளை செயின் நமக்கு இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட Lava தொடங்கி ஒரு சில ஆண்டுகளுக்கு தங்களுடைய கெப்பாசிட்டியை அவங்களே டவுன் பிளே பண்ணிக்கிட்டாங்க. மாறா அவர்கள் தங்களுடைய கவனத்தை ஃபீச்சர் ஃபோன்ஸில் செலுத்த ஆரம்பித்தாங்க. ஃபீச்சர் ஃபோன்ஸ்னால் நமக்கு தெரியும், அது வந்து ஒரு பேசிக் ஹேண்ட்செட், அதில் வந்து ஃபோன் மட்டும்தான் பேச முடியும். அந்த மாதிரியான செல்ஃபோன்ஸில் தங்களுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பித்தாங்க. அந்த ஃபீச்சர் ஃபோன் மார்க்கெட்டில் ஒரு டாப் எண்ட் கம்பெனியாக Lava ஒரு இடத்த பிடிச்சது. ஸோ இந்த இடத்த பிடிச்சோடனே அதில் கிடைச்ச லாபத்தை Lava என்ன பண்ணாங்க அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன் மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு தேவையான ஆர்என்டியில் போட்டாங்க. அதாவது ஸ்மார்ட் ஃபோன் எக்கோ சிஸ்டமில் என்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு சொந்தமாக research and development, production, assembly line எல்லாமே தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட Lava கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் உழைச்சி பணத்தை சேர்த்தி அதற்கான எக்கோ சிஸ்டமை உருவாக்க அவங்க முனைப்பு காட்டினாங்க. இந்த நேரத்தில் தான் பாஜக அரசும் மத்தியில் அமையுது. பாஜக அரசு இந்தியாவில் உற்பத்தியை பெருக்கணும், இந்திய நிறுவனங்கள் வளரணும் அப்படின்றதுக்காக பல்வேறு ஸ்கீம்ஸை அவர்களும் அறிவிச்சாங்க. அதில் ஒரு முக்கியமான ஸ்கீம் தான் பிஎல்ஐ ஸ்கீம். பிஎல்ஐ அப்படின்றது ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ். அதாவது ஒரு நிறுவனம் இந்தியாலேயே உற்பத்தி பண்ணணும், உற்பத்தி பண்ணுறதை இந்தியாவில் விற்று அதில் லாபத்தை காட்டணும். அப்படி காட்டக்கூடிய நிறுவனங்களுக்கு நம்முடைய அரசு மானியத்தை வழங்கும் அப்படின்னு சொல்லி அறிவிக்குது. இதற்காகத்தான் லாவாவும் காத்துக்கிட்டு இருந்தது. அவங்க ஏற்கனவே தங்களுடைய ப்ரொடக்ஷனை முழுக்க முழுக்க இந்தியாக்குள்ளேயே உருவாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த ஸ்கீம் அவர்களுக்கு கை கொடுத்துச்சு. இதை பயன்படுத்தி அவர்கள் ஸ்மார்ட் போன் பிஸ்னஸ்குள்ளே என்டர் ஆகுறாங்க. ஸ்மார்ட் போன் பிஸ்னஸ்ல என்டர் ஆனாலும் Lava புத்திசாலித்தனமா எடுத்தோடனே சீன நிறுவனங்களோட மோதலை, மாறா அவர்கள் ஒரு பர்ஃபெக்ட் ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குனாங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியில் முதல் ஃபேஸ் என்ன அப்படின்னா ருபீஸ் டென் தௌசண்ட்க்கு உள்ள இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அந்த மார்க்கெட்டை ஃபர்ஸ்ட் கேப்சர் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதை அடுத்து அவர்கள் Lava பிளேஸ், Lava டிராகன், அப்புறம் Lava ஸ்டாம் இந்த மாதிரியான வெரைட்டி வெரைட்டியான ஸ்மார்ட் ஃபோன்ஸை உள்ள விட்டு முதல்ல பரீட்சித்து பார்க்குறாங்க. இந்த மூன்று விதமான ஸ்மார்ட் ஃபோன்களுக்குமே அண்டர் டென் கே செக்மெண்ட்ல மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. இவர்கள் ப்ரொடக்ஷனை இந்தியாவுக்குள்ளேயே வச்சிருந்ததுனால ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ்லையும் இவங்களால சிறப்பாக செயல்பட முடிஞ்சது. இது லாவாக்கு ஒரு லாயல் கஸ்டமர் பேஸை இந்தியாவுக்குள்ள உருவாக்குச்சு. ஸோ இந்த கஸ்டமர் பேஸ் குறைவானது தான் அப்படின்னாலும் ஒரு ஸ்டேபிளான கஸ்டமர் பேஸாக இவங்க இருந்ததுனால இவர்களுக்கான வருவாய் அப்படின்றதும் நிலையாக இருந்தது. ஸோ அந்த வருவாயை பயன்படுத்திக்கிட்டு அடுத்தது இவர்கள் தங்களுடைய எக்ஸ்பான்ஷனை தொடங்கினாங்க. இந்த முறை அவர்கள் டார்கெட் பண்ணது under fifteen K segment. Under fifteen K செக்மெண்ட்லையும் இதே மாதிரி தெளிவாக ஆர்என்டி பண்ணி தெளிவாக ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை வகுத்து இவர்கள் வெளியிட்ட ஸ்மார்ட் ஃபோன்ஸும் வெற்றியை நோக்கி நகர்ந்தது. இதனால இந்த முறை லாவாக்கு இருந்த கஸ்டமர் பேஸ் அப்படின்றது முன்ன இருந்ததை விட அதிகரிச்சது. இப்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஐந்து சதவீதம் வளர்ச்சியை கிளாக் பண்ணியிருக்கு Lava. இந்த நிலையில தான் Lava அக்னி அப்படின்ற தங்களோட ஃபிளாக்ஷிப் மாடல் ஸ்மார்ட் போனை ரிலீஸ் பண்றாங்க. அக்னி ஒன்னுக்கு ஒரு மாடஸ்டான ரிசப்ஷன் கிடைக்குது. அதுவே அக்னி டூல அந்த ரிசப்ஷன் அப்படின்றது இன்னும் அதிகரிக்குது. அடுத்தது அவர்கள் அக்னி த்ரீயை ரிலீஸ் பண்றாங்க. இந்த முறை எப்படி நாம் இந்த iPhone உக்கு வந்து ஒரு லாயல் கஸ்டமர் பேஸ் இருக்கோ, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாடலை ரிலீஸ் பண்ணும்போது போய் வாங்குறாங்களோ, அதே வகையில் Lava கஸ்டமர்ஸும் இந்த அக்னி சீரீஸை வாங்க ஆரம்பிச்சாங்க. தற்போது அக்னி ஃபோர் அப்படின்றது ரிலீஸ் ஆயிருக்கு. அதற்கும் பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு அப்படின்றது கிடைச்சிருக்கு. இப்படித்தான் ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் சைனீஸ் கம்பெனிஸ்க்கு டஃப் காம்படிஷன் கொடுத்து வளர்ந்துகிட்டு இருக்கு Lava. Lava நிறுவனத்தினுடைய தற்போதைய கோல் என்ன அப்படின்னா, அடுத்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இந்த அண்டர் தேர்ட்டி மொபைல் செக்மெண்ட்ல டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஷேரை வந்து பிடிக்கணும் அப்படின்றது தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது. இப்படி டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஷேரை பிடிக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய சீன நிறுவனங்களே இண்டிவிஜுவலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா விவோ, Oppo இந்த மாதிரி நிறுவனங்களை தனித்தனியாக எடுத்துக்கிட்டோம்னா அவங்களே சிக்ஸ்டீன் பர்சன்ட் செவன்டீன் பர்சன்ட்னு தான் ஷேர் வச்சுருக்காங்க. Lava வந்து அவர்களுடைய கோலை எட்டும் பட்சத்தில் தனித்தனியாக சீன நிறுவனங்களுக்கு ஈக்குவலான ஒரு இந்தியன் மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக அவங்க உருவெடுப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சொன்னதுமே இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாட்கள்லேயே சீன நிறுவனங்கள் லாவாவை ஒரு சீரியஸ் காம்படிட்டராக எடுத்துப்பாங்க. அப்படி எடுத்துக்கக்கூடிய பட்சத்தில் லாவாவை இந்த இந்தியன் மார்க்கெட்லேருந்தே வெளியேற்றுறதுக்கான ஸ்ட்ராட்டஜியும் வகுப்பாங்க. எப்படி மைக்ரோமேக்ஸை வெளியேற்றினாங்களோ அதே மாதிரி, ஆனால் இன்னும் ப்ரூட்டலாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, Micro Max கிட்ட இருந்த எந்த ஒரு குறையுமே Lava கிட்ட இல்லை. மாறா பார்த்தோம் அப்படின்னா Lava வெளியிடக்கூடிய ஃபோன்கள் எல்லாமே சைனீஸ் ஃபோன்ஸை கம்பேர் பண்ணும்போது இன்னுமே தரமானதாக இருக்கிறதா கஸ்டமர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ சைனீஸ் கிட்ட இருக்கிற இன்னொரு ட்ரைட் என்ன அப்படின்னா மிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பெயின். அந்த மாதிரியான மிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பெயின் எதிர்காலத்தில் Lava நிறுவனத்தின் மீதும் தொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சீன நிறுவனங்கள் எதிர்க்கவே முடியாத அசுரர்கள் கிடையாது. ஒரு வலிமையான அரசு தெளிவான பொருளாதார திட்டங்களை வகுக்கும் போது ஒரு இந்திய நிறுவனத்தாலையும் சீன நிறுவனங்களை எதிர்த்து வெற்றி காண முடியும் அப்படின்றதுக்கு Lava ஒரு மிக சிறந்த உதாரணம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.